நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்பப்போ கமெண்ட்ஸ் கூட கொடுத்தீங்கன்னா சும்மா எப்படி இருக்கும். நன்றி.
இறைவணக்கம். விரிந்திடும் ஆயிரம் இதழுடைய பொற்கமல மீதினிலே புரையொளி பால்நில விண்குளிர்கொள் முக்குடையும் நிழற்றிடவே சொரிந்திடும் பூமலர் பிண்டிமர அடியிலமர்ந்தர முறைத்தாய் அருந்தவ ஆதவா என்னருகா உன் பாதம் சென்னி வைத்தேன். மேல் சித்தாமூர் ஜனகஞ்சி இளைய பட்டாரக சுவாமிகளுக்கு இச்சாமி சுவாமிஜி. வந்தை மகனார் கவிராசர் வாய்த்த நல்லாசான் மகராசர் செந்தமிழை செவ்வனே கற்றறிய சித்தமுடன் பயிற்றுவிக்கும் குருநாதர் சமணத்தில் புலவர்களை உருவாக்க சிந்தை நல் உள்ளம் கொண்ட திருவாளர் தர்மம் போற்றும் நற்குரவரர்க்கு தங்கள் மாணவியின் குரு வணக்கம். கரைகாணா கடலொப்ப எல்லையிலா அற்புதமே மறைபோற்றும் கற்பகமே என் தமிழே தாய்மொழியே வானுயர்ந்த புகழ்மணக்க வார்த்தைகளும் நாவினிக்க தீஞ்சுவையாய் தித்திக்கும் செம்மொழியை போற்றுதும் யாம். கவியரசர் கவிராசர் தலைமையிலே கற்றறிந்த சான்றோர்கள் சபையினிலே கவிக்குயில்கள் கவிபாடும் மேடையிலே புதுக்கவியை கவிசாற்ற வந்துரைந்தேன். ஒருமித்த சான்றோர்கள் அவை முன்னே நற்றமிழில் நவில்கின்றேன். ஜெயந்தி ஜெயராஜனின் அவை வணக்கம். பிள்ளைகளின் பெருமை பாட பிள்ளைகளை வரமாய் போற்ற கவிதையிலே சிறு பிள்ளை நான் பிள்ளை கவி பாட வந்தேன். கவிதையிலே சிறு பிள்ளை நான் பிள்ளை கவி பாட வந்தேன். என் அன்பு மகனே என்ன மந்திரம் செய்தனையோ, என் அன்பு மகனே என்ன மந்திரம் செய்தனையோ, 10 திங்கள் உனை சுமந்து பத்தியமாய் உணவருந்தி, 10 திங்கள் உனை சுமந்து பத்தியமாய் உணவருந்தி பத்திரமாய் வளர்த்திடவே பக்குவமாய் நிதம் நடந்து பார்த்திடாத வழி கொண்டும் பார்த்திடவே மனம் ஏங்க பட்டத்து ராஜா உனை பட்டு போல பெற்றவுடன் பட்டவழி அத்தனையும் சிட்டனவே பறந்திடுமே பட்டொலி வீசிடும் உன் பால்முகம் பார்க்கையிலே. பட்டவழி அத்தனையும் சிட்டனவே பறந்திடுமே பட்டொலி வீசிடும் உன் பால்முகம் பார்க்கையிலே. என்ன மந்திரம் செய்தனையோ. அழுகை கூட ஆனந்தமாகிடுமா, அழுகை கூட ஆனந்தமாகிடுமா, என்ன ஆச்சரியம். என்றென்றும் சுகமாய் இனிக்கிறது என் காதில் அசரீரி கேட்கிறது. என்றென்றும் சுகமாய் இனிக்கிறது என் காதில் அசரீரி கேட்கிறது என் மனமுருகிய உன் முதல் அழுகை. கையில் சூடு பட்டுவிட்டால் துள்ளி துடித்து துவண்டிடுவேன். முன்பு கையில் சூடு பட்டுவிட்டால் துள்ளி துடித்து துவண்டிடுவேன். துடிக்க துடிக்க பிரசவ வலியின் துன்பத்தை இனிதாய் பொறுத்தேன். என்னை பலசாலியாய் உணர வைத்த என் பலமே நீதானடா. என்னை பலசாலியாய் உணர வைத்த என் பலமே நீதானடா.
சிகை பிடித்தால் விடத் தெரியாது, சிகை பிடித்தால் விடத் தெரியாது சில்லென்று அழும்போது சிந்தை கலங்கும் என் தவிப்பை என்னென்று சொல்வேனடா, சிந்தை கலங்கும் என் தவிப்பை என்னென்று சொல்வேனடா. உன்னை ஒரு ஈயம் மொய்த்தால் எந்த நுள்ளம் பதறிவிடும், ஓரெறும்பு உனை நெருங்க என் மனமே நொறுங்கிவிடும். உன் முகம் வாடி நின்றால் என் இதயம் உடைந்தே விழும், என் பலவீனமும் நீதானடா. முட்டி போட்டு தவழ்ந்து கொண்டே முகம் திருப்பி என்னை பார்த்து, முட்டி போட்டு தவழ்ந்து கொண்டே முகம் திருப்பி என்னை பார்த்து, முடிசூடிய மன்னவன் போல் முத்தாய்ப்பாய் நீ சிரிப்பாய், முடிசூடிய மன்னவன் போல் முத்தாய்ப்பாய் நீ சிரிப்பாய். முழு உலகை வென்றிடுவான் என் சிங்கமென நான் மகிழ்வேன், முழு உலகை வென்றிடுவான் என் சிங்கமென நான் மகிழ்வேன். ஜன்னலிலே தந்தை முகம், ஜன்னலிலே தந்தை முகம் நீ பார்த்ததுமே குதூகலிக்க, பார்க்காதவளாய் நான் நடிக்க, கதவு திறக்க வேண்டுமென தத்தி வந்து வாதமிடும் உன் ஆர்ப்பரிக்கும் மழலை மொழி உள்ளம் கொள்ளை கொண்டிடுமே. உன் ஆர்ப்பரிக்கும் மழலை மொழி என் உள்ளம் கொள்ளை கொண்டிடுமே. கதவு திறந்த ஒரு நொடியில் மடை திறந்த வெள்ளம் இரண்டு ஒன்றாக சேர்வது போல், மடை திறந்த வெள்ளம் இரண்டும் ஒன்றாக சேர்வது போல் அள்ளி அணைத்து பொங்கி வரும் உங்கள் அடங்காத பேரன்பு ஆனந்த பெருவெள்ளமே. அள்ளி அணைக்க பொங்கி வரும் உங்கள் அடங்காத பேரன்பு ஆனந்த பெருவெள்ளமே. அழகிய கிறுக்கல்களில் சுவரோவியம் தீட்டும் என் உயிரோவியமே, அழகிய கிறுக்கல்களில் சுவரோவியம் தீட்டும் என் உயிரோவியமே. உன்னிடம் ரவிவர்மன் தோற்றான். என் அன்பு மகளே, என் அன்பு மகளே, வெண்ணிலவின் சாரல் நீ, வான்மழையின் தூறல் நீ. மையிட்ட கண்களிலே மனம் மயக்கும் தேவதை நீ, மையிட்ட கண்களிலே மனம் மயக்கும் தேவதை நீ. பொக்கை வாய் சிரிப்பினிலே விழுந்து விட்டேன் உன் அழகினிலே. பால் கசியும் உன் வாயமுதம் என் கண்ணம் நினைத்திடத்தான் என்ன தவம் செய்தேனோ. பால் கசியும் உன் வாயமுதம் என் கண்ணம் நினைத்திடத்தான் என்ன தவம் செய்தேனோ. முற்பிறவியில் சேர்த்து முற்பிறவியில் புண்ணியம் சேர்த்து கோர்த்து வைத்த மாலையொன்று இப்பிறவியில் மகளெனவே என் மடியில் விழுந்ததுவோ. முற்பிறவியில் புண்ணியம் சேர்த்து கோர்த்து வைத்த மாலையொன்று இப்பிறவியில் மகளெனவே என் மடியில் விழுந்ததுவோ. என்ன தவம் செய்தேனோ. அப்பாவின் இளவரசி அண்ணனுக்கு நீ அதிகார அரசி, அப்பாவின் இளவரசி அண்ணனுக்கு நீ அதிகார அரசி.
ராஜாங்கம் செய்யும் அப்பாவை அதிகாரம் செய்ய பிறந்தவளே, ராஜாங்கம் செய்யும் அப்பாவை அதிகாரம் செய்ய பிறந்தவளே, உன் அன்பான அதட்டலில் அடங்கித்தான் போகிறார் உன் கோபக்கார அப்பா. முத்தம் நூறென்றாலும் அத்தனையும் வாங்கிக் கொள்வாள். முத்தம் நூறென்றாலும் அத்தனையும் வாங்கிக் கொள்வாள். திருப்பித்தான் கேட்கையிலே எண்ணி எண்ணி கொடுத்திடுவாள். திருப்பித்தான் கேட்கையிலே எண்ணி எண்ணி கொடுத்திடுவாள் என் செல்ல கடன்காரி. வானுரையும் தேவருக்கும் கழுத்தில், வானுரையும் தேவருக்கும் கழுத்தில் மட்டுமே அமுதம் சுரக்கும். வானுரையும் தேவருக்கும் கழுத்தில் மட்டுமே அமுதம் சுரக்கும். என் அன்பு மகள் முத்தமிட்டால் என் உடல் முழுதும் அமிழ்தாய் சுரக்கும். என் அன்பு மகள் முத்தமிட்டால் என் உடல் முழுதும் அமிழ்தாய் சுரக்கும். என் அமுதே ஆசை மகளே, சாதிக்க நீ பிறந்தாய் சாதனைகள் செய்திடடி. சாதிக்க நீ பிறந்தாய் சாதனைகள் செய்திடடி. தடையேதும் இடைமறித்தால் தவிடுபொடி ஆக்கிடடி. தடையேதும் இடைமறித்தால் தவிடுபொடி ஆக்கிடடி. முன்னேறி நீ சென்றிடடி, முழுமூச்சாய் நீ வென்றிடடி. முன்னேறி நீ சென்றிடடி, முழுமூச்சாய் நீ வென்றிடடி. போதித்த அறம் கொண்டு புகழ்மணக்க வாழ்ந்திடடி. போதித்த அறம் கொண்டு புகழ்மணக்க வாழ்ந்திடடி. என் அன்பு மகளே, என் அன்பு மகளே நீ என் மனதின் ராணியடி. என் அன்பு மகளே நீ என் மனதின் ராணியடி. நன்றி, வணக்கம்.
இருங்க இருங்க, எங்கே போகிறீங்க? வீடியோவை பார்த்துட்டு அமைதியாக போனால் என்ன அர்த்தம்? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.